அனைவருக்கும் வணக்கம். ஒரு குடும்பத்தில் தகப்பனார் மகன் உறவில் விரிசல்கள் ஏற்பட அடிக்கடி அப்பா பையன் உள்ள சண்டை வரும். இது தொழில் காரணமாக இருக்கலாம், குடும்ப உறவில் பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம், தொழில் நிமித்தமாகவும் பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம், கடன் வழியிலும் பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். இப்படி பிரச்சனை இருக்குள்ள அப்பனுக்கும் பையனுக்கும் சண்டை சச்சரவுகள் நிச்சயமாக ஏற்படும். சில குழந்தைங்க பிறக்கிறப்ப சூரியனோடு உடைப்பட்ட நட்சத்திரங்கள் பிறக்கிறப்ப அல்லது கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறக்கும் குழந்தைகள் சூரிய திசையில் பிறக்கும் பொழுது தகப்பனாருக்கு மிகப்பெரிய பாதிப்பை நிச்சயமாக கொடுக்கும். இது 100% உண்மை. பொதுவாக பரணி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறப்ப அதற்கு அடுத்து ஒரு வாரிசு உண்டானால் இது தகப்பனாரை நிச்சயமாகவே பாதிக்காது, வளரச் செய்யும். இப்போ சூரியனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்க, அதாவது அப்பாவுக்கும் மகனுக்கும் உள்ள பிரச்சனைகள் தீர்க்க எளிய வழிபாடு, நிரந்தர வெற்றி. இது மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம்பருப்பை பருப்பு பொடியாக செஞ்சு, நம்ம ஹோட்டலில் போனால் பருப்பு பொடி போடுவாங்க, அந்த பருப்பு பொடியாக வீட்டிலையே செஞ்சு சாதத்துடன் கலந்து, நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி சாதத்துடன் கலந்து உங்கள் ஊரில் உள்ள பெருமாள் கோயிலில், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அந்த ஊரில் இருக்க பெருமாள் கோயிலில் சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் நரசிம்மருக்கு நீங்கள் நெய்வேத்தியம் செய்து இதை கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டு நீங்கள் அதை சாப்பிடக்கூடாது, தானமாக கொடுத்துருங்க. தொடர்ந்து இப்படி சுவாதி நட்சத்திரம் நீங்கள் செஞ்சு வரக்குள்ள தகப்பனார் மகன் ஆகிய உறவுகளில் ஏற்படும் சிக்கல்கள் தீர்ந்து நல்ல நிலைமை நிச்சயமாகவே ஏற்படும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.